ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிரம்மஸ்ரீ நித்யானந்தாவோட மோட்டிவேஷன் ஸ்பீச்சை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த இன்பம் துன்பம் ஏன் வந்தது அப்படின்னா, இப்போ இந்த பிறவியில நீங்க இருக்கிறீங்க. நீங்க பிறந்ததுலேருந்து சாக போற வரைக்கும் நல்லதையே நினைக்கிறீங்க, நல்லதையே செய்யறீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த நல்லது செய்யறதுலேருந்து நிறுத்தவே இல்லை. அப்போ உங்களுடைய பிறப்பு அடுத்த பிறப்பு சுத்த பிறப்பாகும். சுத்த பிறப்பாகும் போது உங்களுக்கு செல்வந்தனா வாழ்வீங்க நீங்க. ஆனால் இந்த பிறப்பில் என்கிட்ட பத்து ரூபாய் இருக்குது, மற்றவங்கிட்ட இல்லை, அவனை கேலி பண்ணி இழிவுபடுத்தி அவனை அசிங்கப்படுத்தும் போது என் எந்த உலகத்திலே நீ மற்றவனை இழிவா நினைச்சியோ, எந்த உலகத்திலே நீ மற்றவனை அசிங்கப்படுத்தினியோ, அதே உலகத்துல நாளைக்கு உன்னை இழிவாக்கிடுவான், உன்னை அசிங்கப்படுத்துவான். இது பிறப்பினுடைய ரகசியமா. இன்னைக்கு நீ என்ன செய்யறியோ அது அடுத்த பிறவி. இதுக்கு பேர் தான் தலைவிதின்னு வச்சுங்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் யாருக்கும் இந்த தலைவிதி எழுதுறதே இல்லை. மனுஷனுடைய செயலு மரணத்துல அவனுக்கு விதியா மாறி போகுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.